இனிய காலை வணக்கம். ஆண்டவன் அருளால் உணவு, உடை, இருப்பிடம் இவைகளுக்கு எனக்கு ஒரு குறையும் இல்லை. இருப்பினும் உறக்கத்தில் கெட்ட கெட்ட துர் சொப்பனங்கள் வருகிறது. எனக்கு தான் வருதான்னு பார்த்தா, அறுபது வயது கடந்த மூத்த குடிமகன்களுக்கு என்ன உணவு, உடை, இருப்பிடம், பென்ஷனு, வருமானம் எல்லாம் நிரந்தரமாக இருப்பினும் அவர்களுக்கும் துர் சொப்பனங்கள், அதாவது கெட்ட சொப்பனங்கள் வருவது போல கனவு வந்து கொண்டிருப்பதாகவும் தூக்கம் இன்றி தவிப்பதாகவும் வெளிப்படுத்துகிறார்கள். இது ஒரு ஆராய்ச்சி கட்டுரை அல்ல, நிஜம். ஏன் அப்படி அவர்களுக்கு கனவுகள் வருகின்றன? நிறைய உழைச்சாங்க, நிறைய வாழ்ந்தாங்க. முறை முறையாக சூன்யம் போல வெறுமை எல்லாத்தையும் இல்லாமல், டேய் வீட்டுக்கு போ, இனிமேல் உன்னுடைய உதவி எங்களுக்கு தேவையில்லைன்ட்டு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட் லிமிட்டடாக இருக்கட்டும், என்ன மாதிரியான சினிமா துறையாக இருக்கட்டும், எல்லாரும் அவனை ஒதுக்கி ஒரு முழு ஓய்வு கொடுக்குறப்போ அவன் வந்து பித்து பிடித்தது போல மாறுறான். ஓடிய கால்கள், ஆடிய ஆட்டங்கள், பேசிய வாய், உழைத்து உழைத்து வாழ்க்கையின் பத்து மணி நேரம் கவனத்தை திருப்பிய அவனுடைய லைஃப் ஸ்டைலு அப்படியே ஒதுக்கப்படும் போது வெறும் வெறுமை இருக்கு பாருங்க, அது ஒரு சூன்ய நிலையை தருகிறதாம். இதுவும் மனநல மருத்துவர்கள் சொன்னது. இதில் சிக்கி கொண்டவங்க ரொம்ப டிஸ்டர்ப் போகிறாங்க. வீட்டில் இருக்கவங்களை நை நைன்னு பிடுங்குறாங்க, ஏதாவது ஒன்று நொட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த பெருசு செத்து தொலையாதான்லாம் வீட்டில் இருக்கவங்க கத்துறாங்க. இதுதான் நிகழ்வுகளுக்கு காரணம். ஆக இந்த அறுபது வயதை தொட்ட என்னை போன்றோருக்கு நானாவது தீர்வு சொல்லணும் இல்லை. புத்தகம் படிச்சிருக்கேன், நூல் படிச்சிருக்கேன், அதை தாண்டி நிறைய ஸ்பீச்சு கேட்டிருக்கேன், ஓரளவுக்கு வெளி உலக அனுபவம் பெற்றுக்கிறப்போ சகிப்புத்தன்மை வேண்டும். அதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. இதுவும் கடந்து போகும். ஒவ்வொரு வயதில், ஒவ்வொரு பருவத்தில் ஒவ்வொரு கஷ்டம், சுகம், துக்கம் எல்லாத்தையும் கலந்து பார்த்துட்டோம். இந்த வயதில் இது வந்து எழுதப்பட்டது, நிர்ணயிக்கப்பட்டது. நீ மட்டும் இல்லை, உலகம் முழுக்க மூத்த குடிமகன் சொல்லிட்டு ஒரு டைட்டில் வச்சு இப்படி தான் பிஹேவ் பண்ணுறாங்க. இதில் நீ என்ன ஸ்பெஷலாக விதிவிலக்கா? அப்படி ஒரு சகிப்புத்தன்மையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் வளர்த்து கொண்டால் உனக்கு கெட்ட சொப்பனங்கள் வராது. சும்மா இருப்பதனால சூன்ய நிலை கிடைக்காது. கவனத்தை ஏதாவது ஒரு ஆன்மீகத்தில் திருப்பு. இதுதான் இன்னைக்கான.